சூரிய ஒளிவட்ட ஆய்வுக்கான செயற்கைக்கோள்களுடன் விண்ணில் வெற்றிகரமாக பாய்ந்தது பிஎஸ்எல்வி சி ஐம்பத்தி ஒன்பது ஏவூர்தி. சென்னையில் குடிசை மாற்று வாரிய குடியிருப்பில் இளைஞர் உயிரிழப்பு. செயல் திறனில்லாத தமிழக அரசே காரணம் என மருத்துவர் ராமதாஸ் சாடல். மதுரை வானூர்தி நிலைய விரிவாக்கத்துக்காக சின்ன உடைப்பு கிராம மக்களை வெளியேற்ற இடைக்கால தடை விதித்தது உயர்நீதிமன்றம். தொழிலதிபர் அதானி மீதான ஊழல் புகார்கள் குறித்து பிரதமர் மோடி அமைதி காப்பது ஏன்? ராகுல் காந்தி கேள்வி. முரசொலி அறக்கட்டளை விவகாரத்தில் நடுவண் அமைச்சர் எல் முருகன் மீதான அவதூறு வழக்கு ரத்து. உச்சநீதிமன்றம் ஆணை. கள்ளச்சாராய வழக்கில் நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணைக்கு எதிராக தமிழக அரசு மேல்முறையீடு செய்திருப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி கண்டனம். சென்னை ராமாபுரம் அம்மா உணவகத்தில் உள்ள பொருட்கள் அறையை உடைக்க முயன்ற நபர் குறித்து காவல்துறை விசாரணை. சாலை பணிகளில் ஊழல் செய்யும் ஒப்பந்ததாரர்கள் புல்டோசரால் நசுக்கப்படுவார்கள் என நடுவண் அமைச்சர் நிதின் கட்கரி எச்சரிக்கை. கூடுதல் நிவாரணம் வழங்கக் கோரி புதுச்சேரி உருளையன்பேட்டையில் ஃபெஞ்சல் புயல் மழையால் பாதிக்கப்பட்டவர்கள் போராட்டம். பாபர் மசூதி இடிப்பு நாளையொட்டி திருச்சியில் வானூர்தி நிலையம் மற்றும் தொடர்வண்டி நிலையத்தில் காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு.